அண்ணா, இப்போ நீங்கள் நடவு பண்ணதுலேருந்து இது போல் உங்கள் அனுபவத்தில் இதுக்கு முன்னாடிக்கும் இப்போத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
டிஃப்ரெண்ட் இருக்குங்க சார், நிறைய இருக்குது சார் டிஃப்ரெண்ட்.
இல்லை நோய் எதாவது வருமா?
நோ இப்போ இப்போதைக்கு வந்து இப்போ என்ன பண்ணிருக்கோம், நான் மருந்து ஏதோ ஒரு மருந்து அடிச்சிருப்போம்.
என்ன நோய் தாக்குதல் வந்திருக்குங்க
ஏதோ ஏதோ ஒரு செம்பேனும் அது இது நிறைய இப்போ செம்பேன் நிறைய இருக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த இலை பாருங்கள், இது
அதில் இல்லைங்க, அதில் இல்லை. ரெண்டாவது செ செ சிகப்பு கலரில் நிறைய வண்டு பறக்கும்.
ம்
அந்த வண்டு சேர்ந்து இருக்குது, ஆனால் அதிகமாக இல்லை, அதிகமாக இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு இருக்குது.
அதிகமாக இல்லை. ம் ஓகே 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 சார்.
ஆமாங்க.
இப்போ டாக்டர் சாயில் கொடுக்காதுக்கு முன்னாடி இருந்த இலைகள் இதெல்லாம்.
ஆ ஆமாம், இதெல்லாம் ஜாட் சைல் கொடுக்காததுக்கு முன்னாடிங்க. இதுதான் வந்து டாக்டர் சைலுக்கு அப்புறம் வந்ததில்ல.
ஆ அந்த இலை.
ஆமாம், இதெல்லாம் அதுக்கப்புறம் வந்தது.
ஓகே, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆமாங்க.
இது இந்த மாதிரி கொடி ஒன்றா நம்மளுக்கு வந்து பூக்கள் வந்து அதிகமாக பிடிக்குங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆ
எனவே அனைத்து விவசாயிகளே, நீங்கள் வந்து இந்த நம்ம டாக்டர் சாயில் யூஸ் பண்ணும்போது ஒரு முழு பயன்பாடு வந்து ஒரு விவசாயிக்கு கிடைக்குது. என்னென்ன பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, வேர் நோய்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது கே ரசாயனத்தை தான் நோக்கி கொடுக்கணும், ரசாயனம் கொடுத்தா தான் இந்த வேர் நோய்கள் இருக்கக்கூடிய வேர் முடிச்சு வேரலுகள் இதெல்லாம் வந்து சரியாகும் அப்படிங்கிறது வந்து டாக்டர் சாயில் கொடுக்கும்போது அது தேவையே கிடையாது, தேவையில்லை.
தேவையில்லை தேவையில்லை தேவையில்லை.
ரசாயனம்ங்கிறது நம்ம தோட்டத்துக்குள்ளே தேவை கிடையாது. இந்த வேர் நோய்கள் கொடுக்க வேண்டிய ரசாயனம் நீங்கள் உரம் கொடுக்குறதா இருந்தாலுமே ஒரு அளவான உரத்தை வந்து நம்ம கொடுத்துட்டா போதும். ஏன்னா ரூட் வந்து அந்த அளவுக்கு நல்லா ஆக்டிவாக போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உரம் கொடுத்தாலே செடிக்கு ஃபுல்லாக இழுத்துக்கும், எடுத்துக்கும்.
சரிங்க, எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இப்போ ரூட்டே இல்லாத போய் அப்போ போய் நம்ம கொஞ்சம் உரம் கொடுத்தோம்னா அந்த ரூட் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் உரம் எடுத்துக்கும்.
அந்த அளவுக்கு எடு உரம் எடுக்கும்.
மீதி உரம் நம்ம பணம் வந்து வீணாக போயிடும்.
வேஸ்ட் வீணாக போயிடும்.
இப்போ இது மாதிரி நீங்கள் விவசாயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு குறைவான உரச்செலவில் ஒரு குறைவான ஒரு மொத்த அதாவது மொத்த செலவே வந்து விவசாயிக்கு பார்த்தீங்கன்னா இந்த கயிறு கட்டுறது மற்ற செயல்பாடுகள் தான் ஜாஸ்தியாக இருக்க முடியும்.
ஆமாங்க.
இந்த உர உரச்செலவுமே இந்த வேர் நோய்களுக்கான மருந்து செலவுகளுமே ரொம்ப ரொம்ப குறையும். டாக்டர் சாயில் கொடுக்கும்போது உங்களுக்கு க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டும் நல்லா நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பூக்கள் வந்து நெக்ஸ்ட் செட்டிங் ஆகுதுல உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக கிடைக்கும் கிடைக்கும்.
சரிங்க. அதிகமாக கிடைக்கும் கிடைக்கும்.
இது வந்து நம்ம ஃபுல்லாக கடைசி வரைக்கும் நம்ம பார்த்துக்குறோம்.
சரிங்க.
பார்த்து வந்து இன்னும் வீடியோ போடுறோம். இதை இது சம்மந்தமாக வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒரு டைம்ஸ் வந்து நாங்கள் வந்து சார் முன்னாடி பார்த்துட்டு வீடியோ போடுறோம். சாருமே வந்து எல்லா விவசாயிகளுக்கு வந்து இதை பற்றி எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. சொல்கிறது ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஆமாங்க. இல்லை, எனக்கு இப்போ பார்த்து நான் நம்பிக்கை ஆனதுனால நான் அதை பண்ணேங்க. நான் நிறையா இப்போ இங்கே யூடியூப் சேனலில் இருந்த ஃபுல்லாகவே பார்த்தேன் நான்.
Okay okay ம்
எல்லாமே ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் தனித்தனி எது எதுக்கு போட்டிருக்கான்னு நல்லா செக் பண்ணிவிட்டு தான் இவங்களை வர சொன்னேன் நான்.
ம் okay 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 sir okay sir thank you sir.
இப்போ பாகல் இது பாகலுக்கு கொடுத்துருக்கீங்க,
இப்போ இப்போ இது இது வந்து புடலை மட்டும் இல்லை, பாகச்செடியும் இருக்குங்க.
பாகலுக்கு பாகலுக்கு
ஒரு அரை ஏக்கரை பா புடலஞ்செடி இருக்குது, அரை ஏக்கரை பாவை செடி இருக்குது, ஒரு ஏக்கரை சம்மாங்கி இருக்குது.
ஓகே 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 ஓகே.
இந்த மூணுக்குமே கொடுத்துருக்கேங்க இப்போ.
அது எப்படி இருக்குது?
அது நல்லாயிருக்கு.
பாவைக்காயும் நல்லா செடி வந்துருக்கு.
ம்
அதில் மெயினாக வரக்கூடிய நோய் என்னங்க சார் பாவையில்?
சார், பாவையில் வந்து வைரஸ் அதிகமாக வரும்.
ம் எந்த ஸ்டேஜில் வரும்?
வைரஸ் அதிகமாக வரும். சா வைரஸ் வந்து கொஞ்சம் நல்லா கொடி மேலே போகும்போது வைரஸ் ஆரம்பிக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அது ஒன்று ஃபஸ்ட்டு பிரச்சனை பண்ணும்.
ம்
அப்புறம் ரெண்டாவது சாம்பல் நோய், மேல் சாம்பல் அடிச்சாம்பல் ரெண்டுமே வரும்.
ஓகே ஓகேங்க சார்.
இதெல்லாம் ரொம்ப அதிகமாக வரும்னு வைங்க. அதில் மேக்ஸிமம் இதான் அதிகம் ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் இதான் வரும்.
ம் ஓகே ஓகே சார். அது வந்துச்சுனாவே நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் ரொம்ப வீக் ஆயிரும்.
ப்ரொடக்ஷன் ஏதாவது இதாகும் இதாகும்.
Okay sir. Okay, இன்னி வந்து அது வரக்குண்டான வாய்ப்பு டாக்டர் சாயில் கொடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது சரிங்களா?
சரிங்க சரிங்க
அதனால் நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள் டாக்டர் சாயில், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் நாங்கள் கொடுக்குறோம்.
சரிங்க.